Praise the Lord. இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய கிருபை நாளும் உள்ளது. அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை அனுதினமும் கர்த்தர் அற்புதமாக வழிநடத்தி வருகிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஒன்று நாளாகம புத்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்பொழுது யோவாப், கர்த்தருடைய ஜனங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் நூறத்தனையாய் அவர் வர்த்திக்க பண்ணுவாராக. தாவீதின் படைத்தலைவனாகிய யோவாப் தாவீதினிடத்திலே சொன்ன வார்த்தை. சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவி விட்டது என்று பார்க்கிறோம். அப்போது தாவீது மிகவும் பலமாய் இஸ்ரவேலை தொகையிட வேண்டும் என்று சொல்லுகிறான், கட்டளையிடுகிறான். யோவாப் சற்று தடுத்து பார்க்கிறான். கர்த்தருடைய ஜனங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் நூறத்தனையாய் அவர் வர்த்திக்க பண்ணுவாராக என்று சொல்லி அதை தடுத்து பார்க்கிறான். ஆனாலும் தாவீதின் வார்த்தை மேற்கொண்டபடினாலே அங்கே யோவாப் போய் ஜனங்களை தொகையிடுகிறத பார்க்கிறான். இது தேவனுக்கு விருப்பமில்லாத காரியமாக இருந்தபடினாலே கர்த்தருடைய கடுங்கோபம் அங்கே எழும்பினது. இது தேவ ஆலோசனைப்படி செய்யப்படாத காரியமாக இருந்தபடினாலே தேவன் கோபம் கொண்டார் என்று பார்க்கிறோம். அப்போது வாதை உண்டானது. அப்போது தாவீது ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறான். ஆண்டவரே, நானல்லவா செய்தேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது என்று அவன் ஆண்டவரிடத்தில் கேட்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அவருடைய ஜனத்தை வர்த்திக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் அதை தொடை தொகையிடுவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய தொகை மிகவும் திரட்சியாக இருக்கும். கடற்கரை மணலைப் போல, வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ண முடியாததாக, அளக்க முடியாததாக அவர் அவர்கள் தொகை இருக்கும். ஆகவே நாம் ஒரு கணக்கெடுத்து அவர்களை அதற்குள்ளாக அடைத்து விடக்கூடாது என்று பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவருடைய ஜனத்துக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவன். உபாகமம் முதல் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் படிக்கிறோம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆ, மெய்யாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். இப்பொழுது இருக்கிறதை விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை வழிநடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்கிறார். இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய கட்டளைகளை கற்பனைகளை நாம் கை கொள்ளும்போது நம்முடைய சந்ததிக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் கர்த்தர் இரக்கம் செய்கிறார். நாம் இந்த உலகத்தில் இருந்தாலும் சரி, இல்லாமற் போனாலும் சரி, தேவன் நம்முடைய சந்ததிக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறார். கர்த்தரை சார்ந்து கொள்வோம். அவருடைய ஆலோசனைப்படி நாம் வழி நடப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, கிருபை உள்ளவரே, உம்மை துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த அதிகாலை வேளையில் உடைய சமூகத்தில் வரோம், உம்மை நோக்கி பார்க்கவும் கிருபை தந்தீரப்பா. நீர் உம்முடைய ஜனத்தை பெருகச் செய்கிற தேவன். ஆவி அவரிடத்திலே திரளாக இருந்ததே, அப்படி இருந்த ஒருவனை அல்லவா படைத்தார். ஏன் ஒருவனை படைத்தார்? பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. ஆமாண்டவரே, பக்தியுள்ள சந்ததியை பெருகச் செய்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர், பலுக பண்ணுகிறவர். இந்த காலை வேளையிலும் ஆத்துமாக்கள் கர்த்தருக்கு சொந்தமாகட்டும், பலப்படுத்தும். நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.